எலக்ட்ரிக் பஸ் புதுசாக விட்ருக்காங்க. எலக்ட்ரிக் பஸ்ஸு, இந்த பஸ்ஸு பாருங்கள். வாங்க உள்ளே போகலாம்.
37.
பஸ்ஸு எப்படி இருக்குது ஓட்டுறதுக்கு உங்களுக்கு? நல்லா இருக்கா? ஆ சரி. ஆமாம், ஏசி பஸ்ஸு லான்ச் பண்ணிடுறாங்க. புது பஸ்ஸு, நியூ பஸ் பாருங்கள். எல்லாமே இது நல்லா இது பண்ணியிருக்காங்க. எல்லாமே லான்ச் பண்ணியிருக்காங்க. புது பஸ்ஸு, எலக்ட்ரிக் ஏசி பஸ், புது ஒரு பஸ்ஸு
மேலாம் போக முடியாது.
பண்ணியிருக்காங்க. புது பஸ், ஏசி பஸ் பாருங்கள். எமர்ஜென்சி சீட் கவர்லாம் வச்சுருக்காங்க. ஓகே, பஸ் கிளம்பியாச்சு. போகுது பஸ்ஸு கிளம்புது. இப்போ நம்ம வந்து திருவான்மியூர் போகிறோம். இப்போ இது போகிறோம், பெரும்பாக்கம் போகிறோம்.
ஜாலியாக இருக்கு.
இது பாருங்க, லான்ச் பண்ணியிருக்காங்க பஸ்ஸு, புது பஸ். இப்போ நம்ம வந்து பெரும்பாக்கம் திருவான்மியூர் போட்டு திருவான்மியூர் போயிட்டு பெரும்பாக்கம் போகிறோம். போயிட்டு ஏசி பஸ் எப்படி இருக்குன்னு என்னென்னு பார்த்துட்டு விவரமும் எல்லா இதுவும் பண்ணிவிட்டு பார்த்துட்டு வரலாம். வாங்க போகலாம்.
நல்ல அழகான ஊர். ஓகே.
பஸ் கிளம்பிடுச்சு. இப்போ வந்து கிளாம்பாக்கத்துலேருந்து இதுக்கு சோழிங்கநல்லூர் பஸ் போகுது. எலக்ட்ரிக் ஏசி பஸ் நியூவாக புதுசாக இப்போ விட்ருக்காங்க, லான்ச் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
ஆ, ரெண்டு இது சொல்லுங்கள்.
கேளுங்க.
இல்லை, இப்போ பேச முடியாது சார். வண்டி நம்ம ஓட்ட சொல்லி அவர் கண்டக்டர் இருக்காரு.
பஸ்ஸு எங்கே சார் போகுது? பஸ்ஸு எங்கே போகுது?
கோயம்பேடு
திருவான்மியூர் போகுது சார்.
ஆ, திருவான்மியூர். திருவான்மியூர்.
எஸ்ஆர்பி.
திருவான்மியூர்லேருந்து பஸ் இருக்கா பெரும்பாக்கத்துக்கு?
ஆ, இருக்கு சார்.
இருக்கு, அங்கேருந்து பஸ் இருக்கு.
ஓ,
நல்லா இருக்கா பஸ்ஸு ஓட்டுறது? எவ்வளோ இப்போ திருவான்மியூர் டிக்கெட்டு? திருவான்மியூர் டிக்கெட் 60 ரூபா டிக்கெட்.
50 ரூபா, 60 ரூபா இருக்குது.
சரி கொடுங்க, ஒரு டிக்கெட் கொடுங்க.
இவங்கெல்லாம்
அங்கே இருக்காங்க, அங்கே இருக்க லாஸ்ட்டில் உட்காந்துருக்காங்க.
அழகு
கிளம்பிடுச்சு.
இந்த ரெண்டு பேர்த்த விட்டு எங்கேயோ போறாரு ஒரு டபுள். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா
போகலாம் நம்ம. இப்போது நம்ம இப்போ எங்கேருந்து கிளம்புறோம்? கிளாம்பாக்கத்துலேருந்து திருவான்மியூர் போகிறோம்.
40,000 பென்ஷன் வந்து கேட்டுக்கா, 40,000 பென்ஷன் வாங்குறேன், எக்ஸ்சேஞ்ச் பண்ணாரு. ஆனால் ஐயாவுடைய வண்டியில காசு.
இந்த கார்டு இருக்குது, இதில் லட்சம் பணம் இருக்குது. இருந்தாலும் எப்பவுமே 500 வச்சுருக்கேன். அம்மா டிக்கெட் வேணாங்க குழந்தைக்கு வாங்கிக்கிறேன். ஏன்னா என் பேத்திக்கு மாதிரி.
உட்காந்துருக்கிறதுனால சீட்டு இதெல்லாம் நல்லா இது பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள்,
இந்தாங்க.
கரெக்டாக இடையில கேப் நிறையா கேப் இருக்குது. இந்த கேப்பெல்லாம் நல்லா சீட்டெல்லாம் ஃப்ரீயாக இருக்காங்க.
தாத்தா தானே வாங்கி தராங்க, போடு. எங்கம்மா போகிறான் சார்? இந்தாங்க. எனக்கு வந்து கேப் ஆனால் எங்கே போகிறாங்கன்னா ரெண்டு பேரும் டிக்கெட் காசு
சீட்டெல்லாம் ஃப்ரீயாக இருக்குது.
அம்மா தாயா எல்லாம் காடி
நல்லா இருக்குது. போகிறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. காரில் போகிற மாதிரி இருக்குது.
அவர் அருமையான மனுஷன்.
நல்லா இருக்குது. நல்லா மெது மெதுன்னு போகுது. நல்லா நல்லா சூப்பராக இருக்குது. நிம்மதியாக இருக்குது.
எப்போதும் இருக்கிற மனுஷன். என்னம்மா சொல்கிறேன்? கரெக்டாக முருகா நல்ல பொண்ணு. நல்லா இருக்குப்பா வண்டியை.
ஓகே நேர்களே, ரூபா 15 ரூபாயிலேருந்து டிக்கெட்டு 50 ரூபா வரையும் இருக்குது. ஸ்டேஜுக்கு அதாவது 2 ஸ்டாப்பிங்கு இருக்கும், இல்லை 3 ஸ்டாப்பிங் இருக்கும். 15 ரூபாய்க்கு. அதிகபட்சம் ரேட்டு வந்து உங்களுக்கு 50 ரூபா டிக்கெட்டு.
எல்லாத்தையும் இது மாதிரி camera பிடிச்சி எங்கன்னா போயிட்டு அப்படின்னு காரில் போக வேஸ்ட்டு.
AC bus
சரி பஸ்ஸில் போகலாம். சிம்பிளாக போச்சா ஒரு 30 ரூபாயில் போயிட்டு வந்தாங்க. ஒரு பெட்ரோல் 500 ரூபாய்க்கு போவோம். என் பையன் வந்தாங்க. தேவையா எனக்கு அதான் ஏதோ ஒரு 500 சார். அவன் உண்மையிலே அவன் நல்லா தான். அவன் என்னப்பா ஓ நான் எக்ஸலுக்கு என்கிட்ட
ஸ்மூத்தாக இருக்குது, நல்லா இருக்குது. பஸ்ஸு நல்லா போயிட்டு இருக்குது. ஏசி நல்லா ஏசி இங்கே பாருங்கள். ஏசி நல்லா ஏசி பாருங்கள். நல்லா ஏசி தான். இங்கே பாருங்கள், ஏசி எமர்ஜென்சி மேலே வச்சுருக்காங்க. ஸ்பீக்கர் வச்சுருக்காங்க. ஸ்பீக்கர் இதெல்லாம் வச்சுருக்காங்க. லைட் எரியுது. எல்லாத்துக்கும் லைட் எரியுது. ஒய்ஃபை கனெக்டாக என்னன்னு தெரில. எதுக்கு லைட் போட்டிருக்காங்கன்னு தெரில. ஏசி நல்லா இருக்கும். அங்கே பாருங்கள், நல்லா ஏசி தான். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக மேலே ஏசி பாருங்கள். லைட்லாம் போட்டிருக்காங்க. நல்லா கேமரா இருக்குது. கேமரா எங்கே இருக்குது? கேமரா அது அங்கே பாருங்கள். கேமரா அது பாருங்கள். கேமரா
சார் ஏன் சார் அதான் சொல்கிறேன். ஒயிட் போர்டில் தான் ஏறும்.
கேமரா இருக்குது பாருங்க.
நல்லா வண்டி செம்மையாக இருக்குது.
கேமரா இது நல்லா ஏசிலாம் இருக்குது.
சார்.
பிரியாணி ரைஸ் ஏசிலாம் போட்டிருக்காங்க. ஏசி பஸ்ஸில் போயின்னு இருக்கேன் போ. பாய். MTC மாநகர பேருந்து எலக்ட்ரிக் நியூ AC bus. Camera ஏசிலாம் ஃபுல்லாக இருக்குது. இது என்ன லைட்டுன்னு தெரியல. இது நான் கேட்டு சொல்கிறேன் உங்களுக்கு லைட்டு என்னன்னு. அது ஏசி எமர்ஜென்சி மகளிருக்கு தனியாக போயிட்டுருக்காங்க. Emergency emergency open. Perungalathur bus stopping, Perungalathur bus stop வந்தது. பஸ் ஸ்டாப்பிங் இது மேடவாக்கம் வழியாக போகிற பஸ். இது திருவான்மியூர் பஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா இது வந்து எமர்ஜென்சி என்னன்னு கேட்டாக்கா எமர்ஜென்சி ஆகுது. திடீர்னு ஏதோ ப்ராப்ளம்னா இதை அமுக்கணும். இதை பிடிச்சி அமுக்கணும்னாக்கா திடீர்னு அப்போ வண்டி நிப்பாட்டுறதுக்கு அவங்க இது பண்ணுவாங்க. அதுக்காக அதை வச்சுருக்காங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது வந்து பஸ் ஸ்டாண்டு நிப்பாட்டுறாங்களா, அப்போ வந்து ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க. அதாவது வெளிக்காற்று உள்காற்று போகிறதுக்காக ஸ்டாப்பிங்கில் இருக்கும்போது நிப்பாட்டுவாங்க. ஆன் பண்ணும்போது பஸ் எடுக்கும்போது க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய் நிப்பாட்டும் போது ஆஃப் பண்ணும்போது மேலே வந்து மேலே ஷட்ரு எடுத்து விட்ருவாங்க. கப்போர்ட் இது மாதிரி எடுத்து விட்ருவாங்க. அதுக்கு தான் அந்த இது வச்சுருக்காங்க. ஆமாம், இப்போது தாம்பரம் பிரிட்ஜு மேலே ஏறி வேளச்சேரி வழியாக போவோம். மேடப்பாக்கம் வழியாக போகிற பஸ்.
இறங்கிட்டீங்களாண்ணா?
ஆ, Chromepet இறங்கிட்டீங்களா? சரி. நானும் வந்து தான் இருக்கேன். இப்போ எங்கே நீங்கள் கரெக்டாக?
மேடவாக்கம் வழியாக போகிறது இது. அதாவது மேடவாக்கம் போய் திருவான்மியூர் போய் போகுது.
அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கு அஞ்சாவது வச்சாலும் அவ்வளோதான். எப்படிமா இருக்கும் ஒரு சார்னா ஒரு வாரத்துக்கு
இது வந்து வேளச்சேரி போகிற இல்லை, மேடவாக்கம் வழியாக கட் பண்ணி போவோம். பெரும்பாக்கம் போயிட்டு பெரும்பாக்கம் பஸ் ஸ்டாப்பிங் போயிட்டு அப்படி போவோம்.
அதெல்லாம் ஒன்று வாரத்துக்கு வரும். இன்னும் அதை வைக்கல.
மேடவாக்கம் வந்து இப்போ
அதான் ஒன்று வைப்பாங்க. அதான் ஒரு ஒரு இது அப்புறம் பாட்டு பாடுறது அவ்வளோதான். இந்த இதுலேயே ஒரு
மேடவாக்கம் கூட்டு ரோடு வந்துச்சு. மேடவாக்கம் கூட்டு ரோடு அடுத்து மேடவாக்கம் ஸ்டாப்பிங் வரும்.
அப்படியா? ஆமாம். என்ன பண்ணாங்க ஒன்றும் தெரியல எனக்கும். ஃபஸ்ட்லாம் இது வருவான் பையன் லீவு முன்னாடிலாம் என்ன பண்ணுவான், எக்ஸாம் வந்துட்டு இந்த ஏன்னா இந்த சிஎஸ்சி ரேங்கில் ஃபஸ்ட்டாக நான் வெறித்தனமாக. அதான் என்ன மிரட்டுறேன்னா ஒரு மாதம் ஒரு மாதம் பார்ப்பாங்கண்ணா. இப்படி ஒரு மாதம் இது பண்ணுறேன்ல, டெஸ்ட்டு வைப்பாங்க ஒரு மாதம் ஃபுல்லாக. இந்த மாதம் ஆ ம்
மேடவாக்கம் பஸ் ஸ்டாப்பிங் வந்துச்சு. மேடவாக்கம் பஸ் ஸ்டாப்பிங் அடுத்தது இப்போ மாம்பாக்கம் போவோம். Mambakkam bus stop.
சரி சரி.
திருவான்மியூர் வந்தாச்சு. திருவான்மியூர் மெட்ரோ ட்ரெயின் போகுது பாருங்கள் மேலே. மாற்றுத்திறனாளிகள், அதான் முதியோர் அமர்றதுக்கு தனியாக ஒரு இடம் ஒதுக்கியிருக்காங்க. அதான் அந்த பஸ்ஸு மாதிரி, சாதா பஸ்ஸு மாதிரியே இதுவும் அதுக்கு ஒரு தனியாக ஒரு இடம் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஏசி பாருங்க, எல்லா ஏசி ஃபுல்லாக கூலிங், சும்மா இருக்காமல் காமல் கூலிங்காக இருக்குது. ஆனால் எல்லாம் கேமரா இருக்குது. கேமரா 2 4 4 கேமரா இருக்குதுன்னு நினைக்கிறேன். 4 கேமரா இருக்காம்மா. 4 கேமரா இருக்குது.
ரொம்ப கூலிங், நல்லா கூலிங்காக இருக்குது, நல்ல கூலிங். இங்கே எமர்ஜென்சின்னு வச்சுருக்காங்க, எதுக்குன்னு தெரியல. இதை வந்து தொட்டாக்கா திடீர்னு நிற்கிறோம். பஸ்ஸு நிற்கிறதுக்கு எமர்ஜென்சி ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா டக்குன்னு நிற்கிறதுக்காக இது வந்து வச்சுருக்காங்க. அவங்களாம் நின்றுடும் அதை வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா முதியோர் அமர்மேடம் வச்சுருக்காங்க. அப்புறம் கேமரா இருக்குது, கேமரா
பஸ்ஸில் வந்தாலும் கேட்டாங்கன்னா அது
அது முதியோர் மாற்றுத்திறனாளி முதியோர் அமருமிடம் இருக்காங்க. இங்கே எமர்ஜென்சி வச்சுருக்காங்க. ஃபயர் இது இது ஏதோ ஒன்றுனா டக்குன்னு ஃபயர் பண்ணுவோம், இது பண்ணுறதுக்காக அணைக்கிறதுக்காக. பெல்ட்டெல்லாம் வச்சுருக்காங்க, பெல்ட்டு. ஓகே ஓகே, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, வந்து நல்லா இருக்குது உண்மையில் சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம திருவான்மியூர் வர அடுத்தது வந்துச்சு, ஆள் தான்.
திருவண்ணாமலை
சரி, இப்போ அங்கேருந்து பெரும்பாக்கத்துக்கு இது இருக்குது, பஸ் இருக்குது.
இதே பஸ் கட்டு போடுவோம். இப்போ கட்டு போட்டு டிப்போ போயிடும்.
டிப்போக்கு நம்ம அங்கே போகலாம்.
ஆமாம், டிப்போ.
அங்கே போனால் தான் எல்லா பஸ்ஸும் எலக்ட்ரிக் பஸ்ஸும் நிற்குது.
ஆமாம் சார், டிப்போ
அங்கேயும் எல்லா எலக்ட்ரிக் பஸ் இருக்கும். அங்கே போயிட்டு
ரூட்டுக்கு போயிருக்கோம் சார். இப்போ ரூட்டுக்கு போயிருக்கோம். இருக்கிற பசங்க பார்க்கலாம். இப்போ சார்ஜ் டைம் வந்துருக்கும். சார்ஜ் டைம் வரும் இதுமே.
சும்மா ரெண்டு வாட்டி பேசுங்க.
சார் வண்டி ஓட்டுறப்ப விடுங்க சார்.
ஆ ஓகே ஓகே, சூப்பர். வண்டி நல்லா இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குதுங்கிறாங்க ஓட்டுறதுக்கு. காரில் போகிற மாதிரி இருக்குதுங்கிறாங்க. ஆ பாருங்கள், திருவான்மியூர் வந்தாச்சு. பஸ் பயணம் நல்லா இனிய பயணமாக இருந்தது. காரில் போகிற மாதிரி இருந்தது. திருவான்மியூர் பஸ் ஸ்டாப்பிங் வந்துடுச்சு.
எல்லோரும் இறங்கிட்டாங்க. நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன். மனையில் திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்டு போயிட்டுருக்கோம். உள்ள டிப்போக்கு போயிட்டுருக்கோம் bus stand. Okay, bye. Okay, பாருங்க, நம்ம வந்து எலக்ட்ரிக் பஸ் இதுதான். இந்த பஸ்ஸில் தான் நம்ம வந்தோம். இங்கே பாருங்கள், சார்ஜர் போகிற இடம் இங்கே தான் இருக்குது. சார்ஜர் இங்கே தான் போகிறோம். சார்ஜர் போகிற இடம் தான். இப்போ இது அடுத்தது வந்து பஸ் எங்கே போகுதுன்னா பெரும்பாக்கம் போகுது, டிப்போக்கு போகுது, பெரும்பாக்கம் டிப்போ. ஓகே, போகலாம் நம்ம அடுத்தது.